புராணக் கதைகள் அதிகம் புகழ்பெற்ற ஆறாம் ஏழாம் நூற்றாண்டுகளில்தான் யானைகள் கோவிலுக்குள் வந்தன என்று கூறப்படுகிறது. தென்னிந்தியாவில்தான் யானைகள் முதன் முதலாக படைகளில் பயன்படுத்தப்பட்டது என்ற தகவலை தாமஸ் ட்ரவுட்மேன் என்ற வரலாற்று ஆய்வாளர் தெரிவித்துள்ளார். இது பின்னர் கிழக்காசியா முழுக்க விரிவானது. சேரர் படையில் ஆயிரக்கணக்கான யானைகளும் சோழர் படையில் அறுபதாயிரத்திற்கும் மேலான யானைகள் இருந்தன என குறிப்புகள் உள்ளன. பல்லவர் காலத்தில் போர்க்களத்தில் காயமடைந்த யானைகள் அதன் புகழ் மற்றும் பராக்கிரமம் காரணமாக வெகு சிறப்பாக கவனித்துக் கொள்ள கோயிலில் ஒப்படைக்கப்பட்டன. சரியான ஓய்வும் ஆரோக்கியமான உணவும் கொடுத்து அவை பராமரிக்கப்பட்டன. அதிலிருந்து சோழர்கள் காலத்தில் பெரும் கோயில்களுக்கு யானைகள் காணிக்கையாக கொடுப்பதும் வழக்கமானது. பசுவின் பின்புறத்தில் மகாலட்சுமி வீற்றிருக்கிறாள் என்பது போல மகாலட்சுமி யானையின் முன்னெற்றில் வீற்றிருப்பதாக நம்பப்படுகிறது. இதனால் யானைகள் இருக்கும் இடம் லட்சுமியின் வாசஸ்தலம் என்று கோயில்களில் அவை குடிபுகுந்தன. கணாபத்தியம் என்னும் விநாயகர் வழிபாடு ஓங்கி வளர்ந்த காலகட்டத்தில் கணபதியின் அம்சமாகவே போற்றப்பட்ட யானைகளும் பெரும் மதிப்பையும் வணக்கத்தையும் பெற்றன. பாற்கடலில் திருமகளோடு தோன்றிய திசை வேழங்கள் என்று போற்றப்படும் யானைகள் திருமகளின் உடன்பிறப்பாக கொண்டாடப்பட்டன. கஜலட்சுமி என்ற திரு உருவமே திருமகளுக்கு உண்டானது. முருகப்பெருமானின் வாகனங்களில் ஒன்றாகவும் யானை ஆனது. யானையின் தோலுரித்த ஈசன் கஜ சம்ஹாரமூர்த்தி என்ற வடிவம் கொண்டார். இப்படி யானைகள் எல்லா தெய்வங்களுடனும் இணைத்து போற்றப்பட்டு பெரும் புகழ் கொண்டன. கோமாதா பூஜை முக்கியமானது போல கஜ பூஜையும் விழாக்களில் முதன்மையானது.